பல ஜோதிடர்கள் நிறைய மாலை போட்டிருக்காங்க, ஃபுல்லாக கையிலெல்லாம் மோதிரம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் எதுக்கு போட்டிருக்காங்க?
மாலை போட்டிருக்காங்க, மோதிரம் போட்டிருக்காங்க. நான் தான் நிறைய போட்டிருக்கேன். மாலையும்
மோதிரமும்.
மோதிரமும் ஆடையும் ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று, அவங்களோட பிலீவிங் சிஸ்டம், நம்பிக்கை. அவர்கள் அதை நம்புகிறாங்க. இந்த ராசிக்கெல்லாம் போகிறதுனால நல்லதுன்னு நம்புகிறாங்க. மாலைகள் போடுறதுனால ஆன்மீக சக்தி இருக்கும்னு நம்புகிறாங்க. இறை சக்தி அவங்களுக்கு இருக்கிறதா நம்புகிறாங்க. அதுக்காக போடுறாங்க. ஆடையும் அப்படி தான். ஆக இது போடுறதுனால அதை பற்றி கேள்வி ஏன் வருது உங்களுக்குன்னு தெரியல. ஏன் இதை போடுறாங்க அப்படின்னு கேட்குறது எதுக்காக இருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி இருந்தால் தான் ஜோசியரா, அது இல்லைன்னா ஜோசியர் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான அர்த்தத்தில் கேட்கப்படுற கேள்வி தான் இது. இந்த மாலை, ஆடை மற்றும் மோதிரங்கள் போன்றவையெல்லாம் போடாமலே இருந்தால் கூட ஜோசியர் ஜோசியர் தான். நான் கூட நிறைய மாலை போட்டிருக்கேன், நிறைய மோதிரம் போட்டிருக்கேன். ஆனால் வெளியே காட்டுறதில்ல. மோதிரம் வெளியே தெரியுது, மாலை எல்லாம் உள்ளே இருக்குது, வெளியே காட்டுறதில்ல. சில பேர் வெளியே காட்டுறாங்க. வெளியே காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஏன் வெளியே காட்டுறாங்க அப்படின்னு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, எந்த துறைக்குமே ட்ரெஸ் கோடுங்கிறது ரொம்ப முக்கியமானதுங்க. நீங்கள் எவ்வளோ சின்ன கடைங்களுக்கு போங்க, ஒரு ஸ்விக்கியோ எது வேணால் அந்த டோர் டெலிவரி பண்ணுறவங்க கூட ஒரு டிஷர்ட் கொடுத்துட்றாங்க. எதுக்கு? அது ஒரு அடையாளம். யாருன்னு கேட்கவே வேண்டாம், கேட்காமலே தெரியணுங்கிற அடையாளத்துக்கு தான் அதெல்லாம். ஆக இந்த துறை அந்த அட்மாஸ்பியரை அடையாளங்கள்லாம் வந்து ரொம்ப முக்கியங்க. அட்மாஸ்பியரு அவங்களோட அடையாளம்லாம் ரொம்ப முக்கியம். நீங்கள் யாராவது ஒரு ஆள் ரைடு பண்ணுறாங்களா, போலீஸ்னு வந்தாங்கன்னா, மஃப்டியில் வந்தாங்கனாக்கா நீங்கள் எப்படி எப்படி தெரிஞ்சுப்பீங்க? உங்கள் ஐடி கார்டை காட்டுன்னு சொல்லுவீங்க இல்லையா? ரோட்டில் ஒருத்தன் வழியில் மடக்கிறான், எங்கே உங்கள் லைசன்ஸ் எடுத்து காட்டுங்கன்னா நீ யாருன்னு தானே கேட்பீங்க. அவன் யூனிஃபார்மில் இருந்தால் நீங்கள் கேட்கவே மாட்டீங்களே. போலீஸ்காரர் யூனிஃபார்மில் இருந்தாருன்னா கேட்கவே மாட்டீங்க. சிட்டிக்குள்ளேனாக்கா காக்கி பேண்ட்டு வெள்ளை சட்டை இருக்கணும், அவங்க தான் லைசன்ஸை கேட்க முடியும். மப்சல்லனாக்கா காக்கி பேண்ட்டு காக்கி சட்டையில் இருக்கவங்களே கேட்பாங்க. ஆக இது ஒரு அடையாளத்துக்காகனது. இது ஒரு அவங்கள பார்த்தோன்னே அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக. ரெண்டு, சைக்காலஜிக்கலாக யார் என்ன பண்ணுறாங்களோ அவங்களோட ட்ரெஸ்ஸோட நடவோட பாவனை எல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய சைக்காலஜியை பில்டப் பண்ணக்கூடியதாக இருக்கும். அவங்களுடைய உள்ள ஒரு ட்ரெஸ்ஸை நல்லா மிடுக்காக போடும்போது அவங்களுக்கு தன்னை அறியாமலே நாம் அவங்க தான் அப்படின்ற மாதிரி வரும். டாக்டர் கோட்டு போட்டு, ஏன் அந்த கோட்டு போட்டுட்டு ஸ்டெதஸ்கோப் வச்சுருந்தா தான், அது வெள்ளை கோட்டு போட்டால் தான் ஆப்ரேஷன் பண்ணால் தான் அவங்களால பண்ண முடியுமா? வெள்ளை கோட் போடாமல் பண்ண முடியாதா என்ன? நிறைய பேர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலெல்லாம். ஆக இந்த ட்ரெஸ் கோடுங்கிறது எதுக்கு அப்படின்னா ஒரு அட்மாஸ்பியருக்காகவும் அடுத்தவங்களுக்கான ஒரு அடையாளமாகவும் இருக்கும். அது ஜோசியரை மட்டும் கேட்டது தப்பு. அவர் மட்டும் எதுக்கு மாலை போட்டுக்கிட்டு மோதிரம்லாம் போட்டுட்டு தான் இருக்கணும்? இது அவரோட பிலீவிங் சிஸ்டமும் சேர்ந்து இருக்குது. அதுக்குள்ளே அறிவியல் கூட இருக்கும். அந்த அறிவியல் இருக்கிறத அவர் நம்புகிறாரு, அதனால தான் அவர் போடுறாரு. ஒரு சிலர் மட்டும் அது வெறும் தோற்றத்துக்காக போட்டு ஏமாற்றத்துக்காக கூட பண்ணலாம், தோற்றத்துக்காக மட்டுமே போடலாம். ஆனால் சில ஃபேமஸான ஜோசியர்லாம் நீங்கள் டிவியில் பார்க்கலாம், யூடியூப்பில் பார்க்கலாம். ஜீன்ஸ் பேண்ட் போட்டு டிஷர்ட் போட்டுக்கிட்டு தங்களை பண்டிட்டுன்னு பேர் வச்சுட்டுலாம் வந்து சொல்கிறாங்க. பண்டிட்டுன்னு கூட சொல்கிறாங்க. பண்டிட்டுக்கான ஒரு ட்ரெஸ் கோடா அது? T shirt, jeans pant T shirt வந்து பண்டிட்டுக்கான ட்ரெஸ் கோடா? கிடையாது. ஒரு பண்டிதர்னால் எப்படி இருக்கணும் இல்லையா? இசை பண்டிதர் எப்படி இருப்பாங்க, வேத பண்டிதர் எப்படி இருப்பாங்க, ஜோதிட பண்டிதர் எப்படி இருக்கணும்னாக்கா அதுக்குன்னு ஒரு முறைகள் இருக்கா இல்லையா? அதனால் அந்த ட்ரெஸ் கோடு ரொம்ப முக்கியங்க. அது சைக்காலஜிக்கலாக. அதே மாதிரி அட்மாஸ்பியர் கூட ரொம்ப முக்கியங்க. இப்போ இந்த ரூமில் வந்து 100 ஃபோட்டோ வச்சுருக்காங்க, எல்லாம் சாமி ஃபோட்டோஸ் இருக்கும். இந்த ஆஃபீஸில் 100 ஃபோட்டோ சாமி ஃபோட்டோ. இந்த விஷயத்தை ரெண்டாக நீங்கள் வந்து பிரிக்கணும். ஒன்று எஸ்டாப்ளிஷ் அண்ட் ஒன்று இன்ஸ்டாலேஷன் சொல்லுவாங்க. இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது, எஸ்டாப்ளிஷ் ஆகுறதுன்னு ஒன்று இருக்குங்க. இன்ஸ்டால் பண்ணுறதுன்னா செயற்கையாக நாமளாக எடுத்து பண்ணுறதுங்க. எஸ்டாப்ளிஷ்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் ஆகி அதாக வந்து சேர்றதுங்க. இப்போது இங்கே இருக்கிற 100 ஃபோட்டோவும் பல பல அமானுஷ்ய கதைகளால் வந்தது, நிகழ்வுகளால் வந்து சேர்ந்தது. ஒவ்வொரு ஃபோட்டோவும் எல்லாமே காசு கொடுத்து வாங்கினது அல்ல. உதாரணத்துக்கு இங்கே இருக்க ஒரு காமாட்சி அம்மன் படம் இருக்குது அப்படின்னா, நாங்கள் ஒரு 16 வாரம் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரோம். இங்கே காஞ்சிபுரம் கோயிலுக்கு போயிட்டு வரேன். 16வது வாரம் நான் வரும்போது நான் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆன உடனே எனக்கு ஒரு முக்கியமான இடத்துலேருந்து அந்த படத்தையே தந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுபோல் இங்கே இருக்க சீரடி சிலை இருக்குது. நான் சீரடிக்கு போயிட்டு வந்துட்டேன். அங்கேருந்து ஒரு சிலை வந்து நிற்கிது. இங்கே வந்து ஒரு கஸ்டமர் எனக்கு சீரடி சிலையை கொடுக்குறாரு. ஆனால் அந்த நேரத்தில் சீரடி கோயிலேருந்து ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு.
அந்த மாதிரி சிலை வந்து நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கேருந்து வந்துட்டீங்க, யார் நீங்கள் என்னன்னா, நான் சீரடியில் இருக்கிறேன், சீரடியில் வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. அதுக்கான வார்த்தைகள்லாம் இருக்குது பாருங்கள். அதுதான் பாபாவே சொல்கிற மாதிரி இருக்குது, நான் இங்கே வந்துட்டேங்கிற மாதிரி, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இப்படியாப்பட்ட, நான் ரொம்ப விளக்கமாக சொல்லலை, எல்லாமே எல்லாத்துக்கும் 1000 கதை இருக்குது, 1000 நிகழ்வுகள் இருக்குது எல்லாத்துக்கும். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை நம்மளோடது. இவ்வளோ இத்தனை வருஷம் அனுபவத்தில் இவ்வளோ பல நிகழ்வுகள்லாம், அமானுஷமான நிகழ்வுகள்லாம் நிறைய இருக்குது. அது மூலிமா வந்து சேர்றது தான் இந்த மாதிரியான படங்கள்லாம். இது அக்குமுலேட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி அக்குமுலேட் ஆகினது தான் இவ்வளோ படம். இன்னும் நிறைய இருக்குது, எங்களால் அதெல்லாம் பராமரிக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். காசு கொடுத்து வாங்கி டக்குன்னு ஒரு ஆஃபீஸ் அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு பெயிண்ட் அடிச்சுட்டு ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஆளை கூப்பிட்டு வச்சு பண்ணாக்கா அது பேர் ஆஃபீஸாக இருக்கும். அது இன்ஸ்டலேஷன் ஆஃபீஸாக இருக்கும். ஒரு ஆஃபீஸை இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும் அதெல்லாம். ஆனால் இது வந்து இன்ஸ்டால் பண்ணுறது கிடையாதுங்க. இதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு. ரொம்ப வருஷமாக இருந்தால் தான் இதெல்லாம் ஒன்று ஒன்றா வந்து சேரும். அந்த மாதிரி வந்து சேர்றதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஒரு அழகுபடுத்தி வச்சுருக்கிறோம். இந்த அட்மாஸ்பியர் ஒரு அமானுஷமான அட்மாஸ்பியர். வந்து உள்ளே யாராவது உள்ளே வந்தாங்கன்னா வந்த உடனே அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்குங்க. நம்ம பிரச்சனைகள்லாம் தீந்துடும், நாலுலேருந்து நம்ம நல்லா இருப்போம், இவரை பார்த்துட்டோம் அதனால் நல்லா இருக்கும்னு அவருக்கு ஒரு அட்மாஸ்பியரை கொடுங்க. அந்த நம்பிக்கையை உருவாக்குறது இந்த அட்மாஸ்பியரும் என்னோடய தோற்றமும் என்னோடய அலுவலக அட்மாஸ்பியரும் தான். இதையெல்லாம் எடுத்துகிட்டு நாளைக்கு நான் வந்து வேறு மாதிரி ஒரு சினிமா நடிகை படமாக வச்சுட்டேன்னு வச்சுங்க, என் அட்மாஸ்பியர் எப்படி ஆகிடும், என்னோடய மதிப்பு என்ன ஆகிடும், மொத்தம் கெட்டு போயிடும். புரியுதுங்களா? அதனால் இந்த வெளியே இருக்கிற அந்த ஃபோட்டோ எப்படி உங்களோட மனசில் என்னை பற்றியான எண்ணங்களெல்லாம் மாற்றி அமைக்குதுங்கிறது ரொம்ப முக்கியமாக இல்லையா? அதனால் ட்ரெஸ்ஸு, மாலை, மோதிரம் எல்லாமே இயற்கையாக தானாக அமையணும். நாமளாக ஒரு சூழ்நிலை அந்த மாதிரிலாம் போட்டுக்கணும், நாமளாக அந்த நம்பி நம்மளாக போட்டுக்கணும். இது வந்து ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் இயல்பாக தானாக பண்ணதாக இருக்கணுங்க. அவ்வளோதான். அந்த மனிதன் யாரை நீங்கள் சொல்கிறீங்களோ, யாருக்கிட்ட நீங்கள் பார்த்துக்கீங்களோ, பல ஜோசியரை பார்க்குறீங்கன்னா பல ஜோசியர்கள் அவங்க இயல்பாகவே அப்படி இருக்காங்களா, அல்லது கஸ்டமருக்காக, மக்களுக்காக, டிவிக்காக, கேமராக்காக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆர்டிஃபிஷியலாக பண்ணியிருக்காங்களான்றதான் முக்கியம். நம்ம வந்து நமக்காக பண்ணிக்கிறோம். உத்ராட்சம் உடம்புல இருந்தால் நல்லதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும், நம்பிக்கை தான் அது, தெய்வீகத்தன்மைன்னு சொல்லக்கூடியது. நம்ம ஒரு சித்தர் புக்கில் படிச்சிருக்கிறோம். அதில் 1008 உத்ராட்ச மாலையை போட்டிருக்கிறவங்ககிட்ட மகேஸ்வரன், சாக்ஷாத் மகேஸ்வரன் சொல்லியிருக்காங்க திருவண்ணாமலையில். எனக்கு அது மாதிரி இது பற்றியான ஒரு வீடியோ கூட நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அது ரொம்ப பழசாக இருக்கும், போட்டிருக்கிறேன். ஆக சிவனே வந்து அந்த 1008 உத்ராட்சம் போட்டிருக்கவங்களுக்குள்ளே இருப்பாருன்னு அர்த்தம். ஸோ ஆனால் இதுக்காக எனக்கு சித்தர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அதுக்காக நீ காசு கொடுத்து வாங்கி போட்டக்கூடாதுன்ட்டாங்க. காசு கொடுத்து வாங்கி 1008 மாலையை போட்டுக்கூடாது, அதுதான் எனக்கு அரை மணி நேரம் வேலை, மொத்தமாக வாங்கி மொத்தமாக போட்டுக்கலாம். ஆனால் அப்படி இல்லை, அதுவும் அக்குமுலேட் ஆகணும், நமக்கு தானாக வந்து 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 சேரணும். அந்த மாதிரி எனக்கு தானாக வந்திருக்குதா அப்படின்னு பார்த்தாக்கா அவ்வளோ மாலைகள்லாம் வந்து சேரலை, பாதி தான் வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. அந்த உத்ராட்ச மாலையை ஆர்டிஃபிஷியலாக பண்ணக்கூடாது. மாலைகளை எந்த மாலை போட்டாலும் நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் இயல்பாக நடக்கணும். அது வெளியே தெரிகிற மாதிரி போடுவாங்க சில பேர். அது அடுத்தவங்களுக்காக போடுறது, அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக போடுறது. நல்லா வந்து காவி ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கின்னு காவிக்கு மேலே அதெல்லாம் போட்டுப்பாங்க. நல்லா காவி ட்ரெஸ்லாம் போட்டுக்கிட்டு காவிக்கு மேலே மாலையை போட்டு வெளியே காட்டிக்கிறது. வெளியே காட்டணும்னு அவசியம் கிடையாது. அதெல்லாம் வந்து வேறு ஏதோ நோக்கமாக கூட இருக்கும். உள்ளுக்குள்ளே இருந்தால் போதுமானது, நமக்குள்ளே இருந்தால் போதுமானது. இதுதான் இயல்பாக நடக்கணும். ஆனால் தோற்றம் ரொம்ப முக்கியம்தான். அவங்களோட நட, உட, பாவனை, சொல்லு, செயல் எல்லாமே அந்தந்த துறைக்கு ஏற்ற மாதிரியான தோற்றத்தில் இருக்கணும். டாக்டர் டாக்டர் மாதிரி பேசணும், டாக்டர் மாதிரி நடக்கணும், டாக்டர் மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கணும், போலீஸ் போலீஸ் மாதிரியே இருக்கணும், வக்கீல் வக்கீல் மாதிரியே இருக்கணும். நம்மளாம் நிறைய பார்த்துருக்குறோம். ஒரு கலெக்டர் வந்து ஹைகோர்ட்டில் திட்டு வாங்குற சீனெல்லாம் நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். என்ன நீங்கள் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க அப்படி இப்படின்னு ஹைகோர்ட்டில் திட்டுவாங்க. ட்ரெஸ் கோடு இல்லையா அவனுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி கலெக்டர் கலெக்டர் மாதிரி இருக்கணும், டாக்டர் டாக்டர் மாதிரி இருக்கணும், பொலிட்டிஷியன் பொலிட்டிஷியன் மாதிரி இருக்கணும், ஜோசியர் ஜோசி மாதிரி இருக்கணும், சாமியார் சாமியார் மாதிரி இருக்கணும். அப்படி அப்படியே இருக்கிறது தான் நல்லது. அவங்க தொழில் பண்ணுற நேரங்களாச்சும் அப்படியே இருக்கணும். வீட்டில் போய் தூங்குற நேரங்களில் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அவங்களோட சொந்த விழாக்களில் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனால் தொழில் பண்ணுற நேரங்களில் தொழில் ரீதியான ட்ரெஸ் கோடோடு இருந்தாங்கன்னா தொழில் ரீதியான அட்மாஸ்பியரோடு இருக்கணும் அவங்களுக்கு. அதே போல் அவங்களும் வந்து அதே மாதிரியான தோற்றத்திலே இருக்கணும். பெர்செப்ஷனுங்கிறது, தோற்றம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகும். ஆக எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையை சேர்ந்தவங்களுக்கு இந்த தோற்றம் ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி இருந்தாங்கன்னா தான் அவங்களோட இது அது இயல்பாகவே இருக்கணும். அது செட்டிங்காக இருக்கக்கூடாது. செட்டிங்காக இருக்கக்கூடாது, மேக்கப்பாக இருக்கக்கூடாது. மேக்கப்பு, செட்டிங்கு இந்த மாதிரிலாம் கெட்டப்பெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. இயல்பாக இருக்கணும். அப்படி இயல்பாக இருந்தாங்கன்னா அவங்க உண்மையானவங்கன்னு அர்த்தம். இயல்புக்கு மாறி இருக்கிறவங்க, மாற்றி மாற்றி இருக்கிறவங்க, இதெல்லாம் வந்து செயற்கை தான், அது செட்டிங்ஸ் தான். அந்த இடத்துல தான் நீங்கள் சந்தேகப்படலாம். நன்றி, வணக்கம்.